ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாலு முட்டையை தண்ணியில் சேர்த்து ரொம்பவே சூப்பரான ஒரு ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம், சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் குக்கிங் அண்ட் டிப்ஸ் கஃபே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். நான் ஒரு பாத்திரத்தில் நாலு முட்டை எடுத்திருக்கேன். இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு தூள் சேர்த்துருக்கேன். இது கூடவே கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வந்து கலந்துடலாம். கொஞ்சமாக மிளகுத்தூளும் உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வந்து பீட் பண்ணியிருக்கேன். இப்போ இது இருக்கட்டும். ஒரு கடாயில் தண்ணி நல்லா கொதிச்சிருக்கு. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம கலந்த முட்டையை வந்து இதில் சேர்த்துடலாம். தண்ணி வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் சேர்க்கணும், இல்லைன்னா நமக்கு தண்ணியோட முட்டை வந்து கரைஞ்சிரும். இந்த மாதிரி தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் சேர்த்தோம்னா முட்டை வந்து கரையாது. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முட்டை மட்டும் இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து வடிகட்டிடணும். இந்த மாதிரி இதை வடிகட்டிட்டோம்னா நமக்கு நல்லா ஃப்ளஃபியாக வந்து முட்டை வந்து கிடைக்கும். நம்ம தண்ணியில் வேக வச்சதுனால நல்லா ஃப்ளஃபியாக இருக்கும். தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டோம்னா இந்த மாதிரி கிடைக்கும். இப்போ முட்டையெல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ இது இருக்கட்டும். இதுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணணும். அதுக்காக நான் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ சேர்த்துருக்கேன். இது கூட வாசனைக்காக ஒரு நாலு பல் பூண்டு எடுத்திருக்கேன். அதை வந்து சேர்த்துடலாம். நாலு பல் பூண்டு வந்து இதில் நம்ம சேர்த்து அரைக்கும்போது நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ இதை நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு இருக்கணும். இது நல்ல ஸ்மூத்தான பேஸ்ட்டாக இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இதில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கியிருக்கேன். அதை சேர்த்து நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கி வரும்போது இதில் ஒரு நாலு பல் பூண்டு பொடியாக நறுக்கியிருக்கேன். அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வதக்கணும். இந்த பூண்டும் வெங்காயமும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்ச மசாலா பேஸ்ட்டை வந்து சேர்த்துடலாம். நம்ம அரைச்ச மசாலா பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கணும். இந்த மசாலா பேஸ்ட்டு தான் இதுக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் மசாலா தூள் சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். இந்த ரெண்டு மசாலா மட்டும்தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். நம்ம அரைக்கும் போது பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால. இப்போ இந்த மசாலா நல்லா அந்த மாதிரி நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்ததும் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துடலாம். இப்போ இதில் நம்ம வேக வச்ச முட்டையை வந்து சேர்த்துடலாம். இப்போ நம்ம வடிகட்டி வச்ச முட்டையை சேர்த்துட்டு மெதுவாக இதை கலந்து விடணும். இந்த மசாலாவோட வந்து நல்லா அந்த மாதிரி கலந்துடணும். இதை ரொம்ப வந்து உடச்சி விடக்கூடாது, மெதுவாக வந்து உடச்சி விடணும்.
இப்போ இந்த மசாலாவோட ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் ஒரு அரை கப் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு இதில் ஊற்றி நல்லா கலந்துடலாம். இது மீடியம் ஹீட்டில் இது ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கடைசியாக கொத்தமல்லி இலை தூவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஹீட்டில் வச்சதுக்கப்புறம் எண்ணெய் எல்லாம் தெளிஞ்சு இந்த மாதிரி வந்திருக்கு. இப்போ கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் நமக்கு முட்டை தொக்கு வந்து ரெடி ஆகிட்டு. நம்ம முட்டையை வந்து தண்ணியில் வேக வச்சதுனால ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது சப்பாத்தியோடு சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. நான் சப்பாத்தியோட சர்வ் பண்ணியிருக்கேன். இது சாப்பாடோட சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டாலும் சப்பாத்தியோட சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டாலுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை எல்லாருமே செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.